பாபாவின் பல். காஷிபாய் என்ற பெண் நிப்பெட் என்கிற ஊரைச் சேர்ந்த மணமகனுக்கு மணமுடிக்கப்பட்டதால் ஷீரடியில் உள்ள தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டு கணவனோடு நிப்பெட்டுக்கு சென்று விட்டாள். மணவாழ்க்கை ஆரம்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. விவசாயியான அவர்களின் பொருளாதாரமும் வலுவாகவே இருந்தது. ஆனால் ஒரு வருடத்திற்குள்ளாகவே அவளது கணவன் இறந்து போனான். அந்த நேரத்தில் கர்ப்பிணியாக இருந்த காஷிபாய்க்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த குழந்தைக்கு மாதவ் என்று பெயரிட்டாள். மாதவ் 5 மாத குழந்தையாக இருக்கும் பொழுது அவள் ஷீரடிக்கு தன் பிறந்த வீட்டிற்கே வந்துவிட்டாள். காஷிபாய் அனைத்து குடும்ப வேலைகளையும் பொறுப்பாக செய்து வந்ததோடு மாதவையும் நன்கு வளர்த்து வந்தாள். மாதவுக்கு 2 வயதான போது காஷிபாயின் பெற்றோர் வறுமையில் இருந்தனர். எனவே அவள் வயல் வேலைக்கு போவது என தீர்மானித்தாள். தினந்தோறும் காலையில் மாதவை தூக்கி கொண்டு வந்து துவாரகாமாயில் விட்டுவிட்டு வயல் வேலைக்கு சென்று விடுவாள். மாலையில் வந்து மாதவை தூக்கி கொண்டு தன் இல்லத்திற்கு சென்று விடுவாள். இப்படியாக மாதவ் முழுமையாக பாபாவின் கவனிப்பில் வளர்ந்தான். மாதவிற்கு 4 வயதான போது பாபாவின் தினசரி நடவடிக்கைகளில் அவருக்கு உதவியாக செயல்புரிந்து வந்தான். பாபா அவனுக்கு தினந்தோறும் 1 ரூபாய் கொடுத்து வந்தார். எனினும் காஷிபாயின் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட போதுமான வருமானமின்றி மிகவும் சிரமப்பட்டாள். ஒரு நாள் அவள் மாதவை கூட்டி போக துவாரகாமாயி வந்தபோது பாபாவிடம், பாபா, நீங்கள் அனைவருக்கும் பெரிய தொகையை கொடுக்கின்றீர்கள். உங்களுடைய வேலைகளில் மாதவ் உங்களுக்கு கூடமாட ஒத்தாசையாக உதவிகள் செய்த போது நீங்கள் எப்படி அவனுக்கு 1 ரூபாய் மட்டுமே கொடுக்கலாம்? இது கொஞ்சம் கூட நன்றாக இல்லை என்று கூறி சலித்துக் கொண்டாள். அதற்கு பாபா அமைதியாக, மற்றவர்களுக்கு நான் கொடுக்கும் பணம் எந்த நேரமும் நிறுத்தப்படும். ஆனால் மாதவிற்கு பணம் கொடுப்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று கூறினார். நானே உன்னை போன்ற ஆதரவற்ற பெண்களை பாதுகாப்பவன் என்று கூறினார். காஷிபாய் பாபா கூறியதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல், ஓ, என் கணவன் 5 வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார் என்று கூறுகிறீர்களா என்று கேட்டாள். இதை கேட்ட பாபா கடும் கோபம் கொண்டார். அவருடைய ஆக்ரோஷத்தை கண்ட காஷிபாய் சத்தமில்லாமல் மாதவை தூக்கி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். இந்த சம்பவத்தால் பயந்து போன காஷிபாய் 2-3 நாட்களாக துவாரகாமாயி பக்கமே எட்டி பார்க்கவில்லை. ஆனால் பாபா மட்டும் அடிக்கடி மாதவ் எங்கே என்று கேட்டு வந்தார். பிறகு அவனை அழைத்து வரச் சொல்லி காஷிபாய் வீட்டிற்கு ஒரு நபரை அனுப்பி வைத்தார். அவரோடு வந்த காஷிபாயும் மாதவும் பாபாவின் முன்பாக பவ்யமாக நின்றார்கள். அவர்களை பார்த்து புன்முறுவல் பூத்த பாபா அவர்களை தன்னருகே வருமாறு வாஞ்சையோடு அழைத்தார். அதன் பிறகு ஆடிக்கொண்டிருந்த தனது பற்களில் ஒன்றை பிடுங்கி அதை ஒரு கைப்பிடி உதியில் வைத்து ஒரு பழைய துணியில் கட்டி காஷிபாயிடம் கொடுத்து, இதை பத்திரமாக வைத்துக்கொள், அல்லாஹ் நன்மையே செய்வார் என்று கூறினார். வீடு திரும்பியதும் காஷிபாய் பாபாவின் பல்லையும் உதியையும் ஒரு தாயத்தில் வைத்து கட்டி அதை மாதவின் வலது கையில் கட்டிவிட்டாள்.
வெகு நாட்களுக்கு பின் காஷிபாய் இறந்ததும் மாதவ் தன் தந்தை வீடு உள்ள நிப்பேட்டிற்கு சென்று விட்டான். அதே நேரம் அகமது நகரில் வசித்து வந்த தாமோதர் ராஸ்னே தாமு அண்ணா குடும்பத்தோடு பூனே நகருக்கு குடிபெயர்ந்தார். அவர்கள் பூனே சிவாஜி நகரில் ஒரு அடுக்குமாடி வீட்டில் ஒரு வீட்டை விலைக்கு வாங்கி குடிபோனார்கள். அவரது மகன் நானா சாஹிப் அந்த அடுக்குமாடி வீட்டின் கீழ் உள்ள 2 அறைகளை வாங்கி 1945ஆம் ஆண்டு அதை ஒரு ஆலயம் போல் மாற்றி அதை பாபாவிற்கு அர்ப்பணித்தார். பாபாவை வணங்க சுற்று வட்டாரத்திலிருந்தும் வெகு தூரத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் தினந்தோறும் கூடுவது வழக்கமாயிற்று. இந்த எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்த வண்ணம் இருந்தது. நானா சாஹிப் பெருகி வரும் பக்தர்கள் கூட்டத்தினை சமாளிக்கவும் பாபாவை வசதியாக தரிசிக்கவும் ஒரு விசாலமான ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தார். அதற்கு நிகம் என்கிற தனது நண்பரை நாடினார். அவரும் தான் பார்த்து வந்த காவல்துறை பணியை ராஜினாமா செய்துவிட்டு பூனேவிற்கு வந்து பாபாவிற்கு ஆலயம் கட்ட முனைந்தார். விரைவிலேயே அவர்களின் வீட்டிற்கு எதிரிலேயே மிக அழகிய ஆலயம் கட்டப்பட்டு அங்கு பாபாவின் படம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பாபாவின் ஆலய கட்டுமானத்தில் நிகம் தன்னுடைய முழு சக்தியையும் செலவிட்டார். அனைத்து ஆலய பணிகளிலும் நிகம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். ஒரு நாள் இரவு அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதில் பாபா தோன்றி அவரை நிப்பெட் என்னும் ஊருக்கு சென்று அங்கு வசிக்கும் மாதவ் என்பவரிடம் இருந்து தன்னுடைய பல்லினை பெற்றுக்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். ஏற்கனவே நிகம் மாதவை பலமுறை ஷீரடியில் சந்தித்திருப்பதால் இது மிகவும் எளிதாகி போனது. அதே நேரத்தில் மாதவின் கனவிலும் பாபா தோன்றி, நாளை உன்னை பார்க்க வரும் நபரிடம் பல்லை கொடுத்துவிடு என்று ஆணையிட்டார். நிகம் நிப்பேட்டில் உள்ள மாதவின் இல்லத்திற்கு சென்றபோது மாதவ் தனக்காக காத்து கொண்டிருப்பதைக் கண்டு வியந்தார். நிகமிற்கு தோன்றிய கனவை கேட்டு மிகுந்த வியப்படைந்த மாதவ் பாபாவின் பல் உள்ள தாயத்தை மகிழ்ச்சியோடு நிகமிடம் ஒப்படைத்தார். 1950ஆம் ஆண்டு பூஜ்ய ஸ்ரீ PV Narasimha Swamiji அவர்கள் பாபாவின் திருவுருவப்படம், பாபாவின் பல் மற்றும் புகைக்குழாய் ஆகியவற்றை முறைப்படி அந்த கோவிலில் ஸ்தாபனம் செய்தார். பூனே சிவாஜி நகரில் கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயத்தில் பாபாவின் வெள்ளி பாதுகைகள் வைக்கப்பட்டுள்ள பேழையில் பாபாவின் பல்லும் புகைக்குழாயும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இன்றும் நாம் அந்த கோவிலுக்கு சென்றால் பாபாவின் பல்லையும் புகைக்குழாயையும் தரிசனம் செய்யலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.